எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, மகர லக்னத்து அன்பர்களே, லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மகரமாக இருந்து uthiradam இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், thiruvonam ஒன்று முதல் நான்கு பாதங்கள், avittam ஒன்று மற்றும் இரண்டு பாதங்களிலே பிறந்து இது நாள் வரை உங்கள் ராசிக்கு ஜென்மச்சனியாக அமர்ந்திருந்து எல்லா திசைகளிலிருந்தும் குழப்பங்கள், ஏதேனும் ஒரு தடை, ஏதேனும் ஒரு தடுமாற்றம், எந்த வேலை செய்தாலும் அதிலே முழுமை காண முடியாமல் தவித்து இருந்த உங்களுக்கு உண்மையிலேயே இன்று விடிவு பிறந்திருக்கிறது. ஜென்மச்சனியாக உங்களுடைய தலைமீதே அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனாக இருந்தாலும் கூட கர்ம வினைக்கு ஏற்ப தண்டனைகளை தந்து கொண்டு மக்களாக மனிதர்களாக இன்று இருக்கக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு கர்ம வினை பயனை தீர்ப்பதற்காகத்தான் பிறவி எடுத்து விடுகிறோம். ஆகையினாலே எப்படியானாலும் அவரவர்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ப சற்று அவர்களுக்கான தண்டனைகளை தந்து கொண்டு தொடர்ந்து அந்த தண்டனைகளின் மூலமாக நல்லவர் கெட்டவர் என்பதை எல்லாம் புரிய வைத்து விட்டார். இப்போது உங்களுக்கு அகன்று விட்டது ஜென்மச்சனி. உண்மையிலேயே நீங்கள் வெடிபோட்டு கொண்டாட வேண்டிய பூத்து குலுங்கக்கூடிய புத்தாண்டு என்று ஜனவரி ஒன்றை நீங்கள் கொண்டாடி இருப்பீர்கள். தை பிறந்து விட்டது, வழி பிறந்து விட்டது என்று மனதிலே உற்சாகம் கொண்டிருப்பீர்கள். ஆனால் மிகப்பெரிய சுமைகளை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றி இதுவரை இந்த நிமிஷம் வரை இருந்த தொல்லைகளெல்லாம் நீங்கி இந்த பதிவை நான் தரக்கூடிய சமயத்திலே வான வீதியிலே கோச்சார ரீதியாக இந்த ஜனவரி மாதத்திலே தை மாதத்திலே வழி பிறக்கக்கூடிய மாதத்திலே வழியை காட்டி சனி பகவான் உங்களுக்கு புதிய வழி, வாழ்க்கையிலே எல்லா பக்கமும் வழி, நல்வழி, அனுகூல வழிகளை எல்லாம் காட்டி கும்ப ராசிக்குள் அடியெடுத்து வைத்து அவருடைய பெயர்ச்சியை துவங்கிவிட்டார். இனி உங்களுக்கு ஜென்மச்சனி அகன்றது. பாதச்சனியிலே எந்த விதமான பதற்றமும் தேவையில்லை. வரக்கூடிய முப்பது ஆண்டு காலத்திற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வதற்கு இந்த இரண்டரை ஆண்டு காலத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்திலே கும்ப ராசியிலே மூல திரிகோண வீட்டிலே சென்று அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் எந்த விதமான மிகப்பெரிய தீய கிரகங்களினுடைய பார்வையும் பெறவில்லை. ஆகையினாலே இது ஒரு அற்புதமான நிலையிலே மாற்றம் என்று தான் சொல்ல வேண்டும். ராகு ராகும் சனியை போன்று வேலை செய்பவர். ஆகையினாலே உங்களுடைய குடும்ப நிலைகளிலே நேர்மையான முறையிலே நிம்மதியை பெற எப்படியெல்லாம் சுகங்கள் துக்கங்கள் எல்லாம் நீங்கள் ஒன்றாக அனுபவித்து சுகம் என்று நினைக்கிற விஷயத்திலே துக்கமும், துக்கம் வரும் அல்லது ஒரு பிரச்சனை வந்துவிடும் என்று நினைத்த விஷயத்திலே கூடுதலாக சற்று சச்சரவும் இருந்த இடமெல்லாம் இப்போது நீங்கி உண்மையிலேயே விடுகாலம் பிறந்து விடுகிறது. இதுவரை உங்களுக்கு எதிலே சுகம் கிடைக்கவில்லையோ, தூக்கத்திலே கூட சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இப்போது அந்த தூக்கம் நிம்மதியான ஒரு உறக்கம் என்பது மனிதனுக்கு மிக அத்தியாவசியமானது. அது நிச்சயம் வரும். உங்களுடைய தாய் வழி உறவுகளின் மூலமாக அற்புத மிகப்பெரிய கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அவர்களெல்லாம் உதவி செய்யக்கூடிய அற்புத அமைப்பு ஏற்படும். இதுவரை உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய தங்கை, தம்பி, உங்களோடு உடன் வேலை செய்பவர்கள் எல்லாம் சில காரணங்களுக்காக விட்டு விலகி சென்றிருப்பார்கள். காரணமே புரியாமல் இருக்கும். எல்லாம் சுயநல போக்கிலே இருக்கிறார்கள் என்று நினைத்தீர்கள் அல்லவா? அவை இப்போது சற்று அனுகூலமாக மாறும், சற்று அனுகூலமாக மாறும். சனி பகவான் குருவிற்கு பன்னிரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய கும்பத்திலே அமர்ந்திருக்கிறார். இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய முயற்சிக்கான பலன்களை நிச்சயம் தருவார். அதோடு மட்டுமல்ல, மனைவி மற்றும் பார்ட்னர்கள் வழியிலே வாழ்க்கை துணையானாலும் சரி, வியாபார துணையானாலும் சரி, ஒப்பந்த ஒப்பந்தங்கள், அதாவது கான்ட்ராக்ட்ஸ், அதன் மூலமாக ஒரு இணைப்பு ஏற்பட்டிருக்கும் ஏதோ ஒரு வேலையிலே. அது அரசு பணியாக இருக்கலாம் அல்லது சாதாரணமாக ஏதேனும் ஒரு வேலைக்கான ஒப்பந்தமாக இருக்கலாம். யாரோடும் இணைந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலைக்கான ஒப்பந்தமாக இருக்கலாம். நட்புகள் இவற்றிலும் கூட உங்களுக்கு இப்போது அற்புத அனுகூலங்களை எல்லாம் முழு சுபரினுடைய பார்வை பலமே அதிகமாக இருக்கும். அதே போல் பாக்கியங்கள் கூடும். எது இதுவரை கிடைக்கவில்லையோ, கஷ்டப்பட்டாலும் கிடைக்கவில்லை என்று இருந்தீர்கள் அல்லவா, பல கல் எறிந்தும் மரத்திலிருந்து மாங்காய் விழவில்லை என்று இருந்திருப்பீர்கள். இப்போது எரிந்த கற்கள் இப்போது அதற்கான பலனை தரும். நீங்கள் சாதாரணமாக போய் நின்றாலே பழம் உங்கள் கையிலே வந்து விழக்கூடிய அமைப்பாக மாறும். அதற்கு காரணம், ஏற்கனவே எரிந்த கற்கள் அங்கு இருக்கக்கூடிய காயை அசைத்து இப்போது அது பழுத்த நிலையில சட்டென்று விழுந்து விடுவதற்கான, அதாவது உங்களுடைய முயற்சிகள், இதுவரை தளராத முயற்சிகள், விடாமுயற்சிகள் இப்போது விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே அதை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். பத்திரம் சார்ந்த விஷயத்தை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். எதையுமே ஒரு ஆர்கனைஸ்டாக செய்யுங்கள். எதை எந்த நேரத்திலே செய்ய வேண்டும் என்று குறிப்பெடுத்து எழுதி வைத்து செய்தால் வெற்றி பெறுவீர்கள். இல்லை என்றால் அதிலே சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பை தரும். அது கடனானாலும் சரி, எதிரி வம்பு வழக்கானாலும் அவற்றையெல்லாம் துவம்சம் செய்யக்கூடிய அருளையும் ஆற்றலையும் நீங்கள் பெறுகிறீர்கள். இருந்தாலும் ஏழரை சனியிலே பாதச்சனியாக சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே ஒன்றை மட்டும் நீங்கள் பின்பற்றாமல் இருக்க வேண்டும். அது என்ன? சோம்பேறித்தனம், அன்ஆர்கனைஸ்டாக இருப்பது. அதாவது எதையுமே முறைப்படியோ அல்லது குறித்து வைத்து இந்தந்த நேரத்திலே செய்ய வேண்டும் என்று செய்ய வேண்டியதை தவற விடுவது உங்களுக்கு பலனளிக்காமல் செல்லும். இல்லை என்றால் அனுகூலம்தான். உங்களுடைய ராசியை விட்டு, மகர ராசியை விட்டு பரிபூர்ணமாக விலகி சென்று பாதச்சனியாக அமர்ந்து உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அற்புதமாக அங்கிருந்து உங்களுடைய காலியான பேங்க் பேலன்ஸை இப்போது இட்டு நிரப்புவார்.
இதுவரை வருமானத்திற்கு வழி தெரியவில்லை. ஏதோ பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக, பூர்வ புண்ணியம் தந்த அந்த வளத்தின் காரணமாக, பூர்வத்திலே நீங்கள் செய்த பணியின் காரணமாக வாழ்ந்து வந்திருப்பீர்கள். விரக்தியின் விளிம்பில் இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கையை ஓட்டி வந்திருந்த காலமாக இருந்திருக்கும். இப்போது வற்றிய கிணறு எப்படி நீர் நிரம்பினால் சந்தோஷமாக இருக்குமோ, அதுவும் நன்னீர் நிறைந்தால் சந்தோஷமாக இருக்குமோ, அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலே பண பயன், பணமானது கைக்கு வரப்பெறும். அதோடு மட்டுமல்ல, சற்று நீங்கள் சிக்கலை தவிர்க்க பேச்சிலே பொறுமையாக பேசுங்கள். அங்கு சற்று நிதானமாக பேசலாம். சனி பகவானுக்கு அது பிடிக்கும். பேச்சிலே கோபம் வேண்டாம். அதேபோல் பதினோராம் இடத்திலே உங்களுக்கு லாபமாக வரக்கூடிய விஷயங்களை உடனடியாக ஏதேனும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்து விடுவதே சிறப்பாக இருக்கும். அதுவும் தற்கால ரீதியிலே உங்கள் பெயரில் செய்வதை விட உங்களுடைய நெருங்கிய உறவினர், அதாவது தாய் தந்தையர், இல்லை என்றால் கணவன் மனைவி அல்லது உங்களுடைய குழந்தைகளின் பேரிலே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் முதலீடு செய்வது என்பது மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். உங்களுக்கு விரயங்கள் என்பது உங்களுடைய வேக பேச்சால் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே அந்த வேக பேச்சை பண்பான பேச்சாய் தெளிந்த வார்த்தைகளோடு பேசும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளை தவிடுபடி ஆக்குவதற்கு இது அற்புத நேரம். எளிய உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடு, சனிக்கிழமை தோறும் சரியான முறையிலே அதிகாலையிலே எழுந்து அர்க்கியம் செய்வது சூரியனுக்கு, சனிக்கிழமை தோறும் அனுமன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே விநாயகனை வழிபட்டு முருகனை வழிபடுவது என்பது சிறப்பாக இருக்கும். அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிக அற்புத பலன்களை எல்லாம் தரும். சனி பகவானுடைய பார்வை பலம் நான்காம் வீட்டிலே இருப்பதன் காரணமாகவும், சனி பகவானுடைய பார்வை பலம் எட்டாம் வீட்டில் இருப்பதன் காரணமாகவும் உடல் நலத்தின் மீது சற்று கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் சற்று கூடுதலாக வேலை சுமை என்று கருதாமல் குறித்த நேரத்திலே மிடுக்காக சென்று யார் தடுத்தாலும் அதை சாதித்து காட்டுவேன் என்று சற்று கூடுதலாக உழைக்கும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பணம், வருமானம், வீடு, மனை, வாகனம் போன்றவை யோகமாக அமையக்கூடிய நாள்களாக, மாதங்களாக, வரக்கூடிய வருஷங்களாக மாறுகிறது. அன்பு நேயர்களே, இனி உற்சாகம் கொள்வீர். துவண்டிருந்த இடத்திலே இப்போது துள்ளி குதித்து வேலை செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு லாபங்கள் தர சனி பகவான் காத்திருக்கிறார். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.